அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டில் தீய சக்திகள் வராமல் தடுக்க இந்த ஒரு பொருளை வீட்டு வாசலில் வையுங்கள், எப்பேற்பட்ட கெட்ட சக்திகளையும் விரட்டி அடித்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட பொருள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகள்ல இந்த தீய சக்திகளை வரவிடாமல் தடுப்பதற்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை விரட்டி அடிப்பதற்கும் என்ன செய்ய வேண்டும்? நிறைய பேருக்கு வந்து இந்த பில்லி சூனியம் ஏவல் இது மேலே எல்லாம் இன்றைய காலகட்டத்தில் பெருசா நம்பிக்கை இல்லைனாலும் இப்பவும் அதெல்லாம் செய்யறாங்க. அந்த காலத்திலிருந்து இப்ப வரைக்குமே இந்த கண் திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து அவர்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒருவர் நல்லா இருந்துட்டா போதும், என்னப்பா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும், இவங்க பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க ஒரு சிலர் வந்து. நம்ம வந்து நம்ம கிட்ட நல்லா பேசுவாங்க, அப்படியே பாத்தீங்கன்னா தேனாட்டம் பேசுவாங்க, உள்ளுக்குள்ளார அவ்வளவு விஷத்தை வந்து வச்சிருப்பாங்க. நம்ம முன்னேறத வந்து அவங்களுக்கு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி அவ்வளோ வயித்தெரிச்சலை வந்து கொடுக்கும். இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்க அந்த பொறாமப்படுறாங்க பாத்தீங்களா, அந்த எண்ணங்களே வந்து பெரும்பாலும் நம்மளை வந்து ரொம்ப அது வந்து பாதிப்புக்குள்ளாக்கும். ஏன்னா நான் இதை ரொம்ப அனுபவிச்சுட்டேன். எங்களுடைய குடும்பத்தில் நாங்கள் பெருசா ஒன்றும் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு எதுவும் பண்ணலைங்க. எங்களுக்கு தகுந்த மாதிரி சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் வச்சிருக்கிறோம். அந்த பிஸ்னஸை செஞ்சுக்கிட்டு தான் என்னுடைய கணவர் வந்து எங்களை காப்பாற்றிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் கொஞ்ச நாளாகவே, ஆனால் எங்களுடைய சொந்தக்காரங்க உறவினர்கள் கூட எங்களை பார்த்து நல்லா இவங்க பாரு, இவன் குடும்பம் வாழ்றான் அப்படி இப்படின்னு எங்களுடைய காதுபடவே அவங்க சொல்லுவாங்க. ஆனா நல்ல விதமா தான் சொல்லுவாங்க. அந்த நல்ல விதத்திலையும் ரெண்டு விதம் இருக்குது. அவன் பாருப்பா பரவாயில்ல அமைதியா அவனோட வாழ்க்கைய வாழ்றான், நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்றதும் இருக்குது. இன்னொன்னு அவன் அவன் பாட்டுக்கு வாழ்றான், நல்லா இருக்கிறான், இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றதும் இருக்குது இல்லைங்களா? இதுலயே நம்மளுக்கு இரண்டு அர்த்தங்கள் உண்டு. இப்படி இப்ப இருக்க காலகட்டத்துல கூட ஒருத்தர் நல்லா இருக்க கூடாது அப்படின்ற நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம இருக்கிற சூழ்நிலையில அடுத்தவங்களை நினைக்கிறதுக்கு நம்மளுக்கு நேரமே இல்லைன்னு நாம சொல்லிட்டு இருந்தாலும் இது வந்து ரொம்பவே உண்மை. அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் என்னென்ன விஷயங்களை எல்லாம் இதற்கு வந்து பயன்படுத்தினாங்க. ஏன்னா அந்த காலத்திலையும் இந்த மாதிரி மனிதர்கள் இருப்பாங்க, இப்பவும் இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப இதுக்கெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் என்ன செஞ்சுக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டு வாசல்ல ஒரு சில பொருட்களை வைப்பாங்க.
அப்ப என்ன பண்ணும், ஏதாவது பில்லி சூனியம் ஏவல்னு வந்தாலும் சரி, இல்ல ரோட்ல போகும்போது அப்படியே கெட்ட சக்திகள் வந்து இந்த வீட்டுல வந்து நம்ம வந்து எப்பவுமே வீட்டை வந்து சுத்தமா நல்லா வச்சிருந்தோம் அப்படின்னாலே நல்லது எப்படி வருகிறதோ அதே மாதிரி கெட்ட சக்திகளும் நம்மளுக்கு வரும். அந்த கெட்ட சக்திகளையும் விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு இது நாம சொல்லலாம். இத ஒரு முறை நீங்க வாசல்ல ஒரு செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்து நீங்க எப்ப செவ்வாய்க்கிழமை, ஒரு சிலர் வந்து செவ்வாய்க்கிழமை வழிபாடுகள் செய்வாங்க, வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்வாங்க, தினம்தோறும் வழிபாடு செய்வாங்க. ஆனா தினம்தோறும் மாற்ற வேண்டும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வாரத்துல ஒரு முறை நீங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னாலே போதுமானது. பொதுவாகவே நான் ரொம்ப பதிவுல சொல்லியிருக்கேன், நம்ம வீட்டு நிலைவாசலை வந்து கண்டிப்பா நல்லபடியா வச்சுக்கணும். அந்த நிலைவாசல்ல நம்மளுடைய குல தெய்வம் வந்து வாசம் செய்வதாக ஐதீகம். அப்ப அந்த குலதெய்வம் இருக்கக்கூடிய இடங்களை வந்து நம்ம ரொம்ப நல்லா சுத்தமா வச்சுக்கிறதோடு இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல அதற்கு வழிபாடு செய்யணும். நல்ல நிலைவாசலை வந்து சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மாவு அரிசி மாவினால் கோலம் போட்டுட்டு அதுல வந்து நீங்க பூக்கள் வச்சு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டணும். அப்போ என்ன பண்ணும், நம்ம வீட்டுல அந்த நிலை வாசல்ல குலதெய்வமும் அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்வதாக ஐதீகம். அப்ப நம்ம வீட்டுல கடன் இருக்கக்கூடாது, வறுமை இருக்கக்கூடாது, நம்ம வீடு ரொம்ப வந்து தெய்வ கடாட்சமாக இருக்கணும் அப்படின்னாலே இந்த நிலைவாசல் பூஜை ரொம்ப முக்கியம். இதை கண்டிப்பா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை எதுல உங்களுக்கு இந்த 2 நாட்கள்ல உங்களுக்கு வசதியா வாய்ப்பா இருக்குதோ அதை தேர்வு செஞ்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது இந்த நிலைவாசல்ல 2 பக்கமும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை வைங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய மண் அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. இதுல அகல் விளக்குல தான் நம்ம வைக்கணும். கல் உப்பு ஃபர்ஸ்ட், அது நிறைய கல் உப்பை நிரப்பிருங்க. அதற்கு மேல ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வெண்கடுகு, இது இரண்டையும் இரண்டு பக்கம் அகல் விளக்குல அப்படியே நீங்க வச்சிருங்க. இப்போ ஒரு வெள்ளிக்கிழமை நான் வைக்கிறேன் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில நம்ம அப்படியே வச்சிடலாம். அடுத்த வாரம் இந்த ஒரு முறை வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம கிளீன் பண்றப்ப அதை எடுத்து வச்சு கிளீன் பண்ணிக்கலாம் அந்த இடத்த சுத்தம் பண்ணும்போது. ஆனா நீங்க மாத்துறது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வர வெள்ளிக்கிழமைகள்ல அந்த கண் திருஷ்டிக்காக நம்ம அந்த கெட்ட சக்திகள் உள்ள வராம தடுப்பதற்கு வச்சுவோம் இல்லைங்களா, அந்த கல்லுப்பு வெண்கடுகு, அது இரண்டையுமே நீங்க ஓடுகிற நீர்நிலைகள்லயோ இல்ல கால்படாத இடத்துலயோ நீங்க அதை போட்டுடலாம். அடுத்தது நீங்க புதுசா கல்லுப்பு வெண்கடுகு நீங்க வந்து வச்சுக்கலாம். ஏன் இந்த இரண்டு பொருளையும் நம்ம வீட்டு வாசல்ல வச்சா கெட்ட சக்திகள் உள்ள வராது அப்படின்னா, முன்னெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் போருக்கெல்லாம் போவாங்க. அப்ப போருக்கு போகும்போது எங்க இடம் இருக்குதோ அப்ப காட்டு பகுதிகள்ல எல்லாம் வந்து அவங்க தங்குவாங்க. அப்ப போர்ல வந்து அடிபட்டிருக்கும், ரத்த காயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ரத்த வாடைக்கு வந்து கெட்ட சக்திகளும் மிருகங்களும் கூட உள்ள வராமல் தடுப்பதற்கு என்ன பண்ணுவாங்களாம், இந்த வெண்கடுகத்தான் சுத்தி அதை வந்து அவங்க இருக்கக்கூடிய இடத்துல சுத்தி போட்டுட்டு அவங்க வந்து தங்குவாங்களாம். அப்படி வந்து இந்த கெட்ட சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வெண்கடுகுக்கு உண்டு. அந்த காலத்திலிருந்தே முன்னோர்கள் பயன்படுத்தி கொண்டு வந்தது இந்த வெண்கடுகு. இதுல இன்னொரு சீக்ரெட்டும் சொல்றாங்க, இதை வந்து சமையலுக்கும் வந்து பயன்படுத்துறாங்க. இப்ப நம்ம எப்படி கருப்பு கடுகு வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறோம், எந்த குழம்பு வச்சாலும் நம்ம அந்த கடுகு போட்டு பொரிய விட்டு வெங்காயம் தக்காளி வணக்கி குழம்பு வைப்போம். அப்போ வந்து வெண்கடுகையும் உணவில் வந்து சேர்த்து கொண்டாங்களாம். இப்ப நம்ம அது பழக்கத்திலே இல்லாம போயிருச்சு. இந்த வெண்கடுகு வந்து இமாலய பிரதேசத்துல தான் வளரும். அங்கிருந்து வரக்கூடிய அந்த சிவனின் அருளால் வளரக்கூடியதுன்னும் இந்த வெண்கடுகை வந்து சொல்றாங்க. அப்ப சிவபெருமானின் அருள் பெற்ற இந்த வெண்கடுகை நாம வீட்டு வாசல்ல வச்சோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கெட்ட சக்திகளையும் நம்ம வீட்டுக்குள்ள வந்து அண்ட விடாமல் பாதுகாக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப இந்த வெண்கடுகு நீங்க வந்து பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துல கிடைக்கும், வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடைகள்லையும் இது கிடைக்கும். இது வந்து ரொம்ப நல்லது. இப்போ வெளியில வந்து நம்ம வீட்டுக்குள்ள வராம தடுக்கும். இப்ப வீட்டுக்குள்ள வந்திருக்கிற கெட்ட சக்தியை எப்படி நீக்கணும் அப்படின்னா, நீங்க சாம்பிராணி தூபம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில போடுவீங்க இல்லைங்களா? அப்ப இந்த வெண்கடுகையும் அந்த சாம்பிராணியில போடுங்க. போட்டு உங்க வீடு முழுசும் அந்த சாம்பிராணி புகை வந்து அந்த வெண்கடுகோட அந்த வாசனை வந்து உங்க வீடு முழுசும் அப்படியே இருக்கிற மாதிரி பாருங்க. போட்டுக்கிட்டே வாங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை ஓட ஓட விரட்டி அடித்து விடும். கண்டிப்பா இது பாசிபிள். அம்மா நீங்க சொல்றீங்க கெட்ட சக்தி கெட்ட சக்திங்கிறீங்க, அது இருக்கிறதே ஃபர்ஸ்ட் நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நினைப்பாங்க. எப்படின்னா, அடிக்கடி உங்க வீட்டுல சண்டை சச்சரவுகள் வருகிறது, இல்ல அடிக்கடி மருத்துவ செலவு வந்து வந்துகிட்டே இருக்குது, ரொம்ப நல்லா ஆக்டிவா இருக்கிறவங்க திடீர்னு சோர்வாகி ரொம்ப டயர்டாகி எதையுமே செய்ய மாட்டாங்க. நிறைய வழிபாடுகள் பூஜைகள் செய்து கொண்டிருப்பவர்கள் கூட திடீர்னு அதை ஸ்டாப் பண்ணிட்டு எதுவுமே எனக்கு முடியலை, என்னால் முடியலை, செய்ய முடியலை, அடுத்த வாரம் போய்க்கலாம், அடுத்த வாரம் செஞ்சுக்கலாம், இந்த நாள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுட்டே போவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பேட் வைப்ரேஷன் தான், தீய சக்திகள் தான். இப்படி இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பா உங்க வீட்டுக்குள்ள தீய சக்திகள் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அந்த பேட் வைப்ரேஷன் போக்குவதற்கு இந்த மாதிரி நீங்க ரெண்டு பக்கமும் நிலைவாசல்லையும் வைங்க, வீட்டுக்குள்ளேயும் வெண்கடுகு சாம்பிராணி புகை வந்து நீங்க போடுங்க. இந்த கல்லுப்பும் அதே மாதிரி அப்படிதாங்க. இந்த கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சம் கொண்டதுன்னு சொல்றோம். இது தீய சக்திகளை விரட்டி அடிக்கவும் உதவும். கண்டிப்பாக இந்த இரண்டு பொருட்களை நீங்க வீட்டின் நிலைவாசலில் வையுங்கள். கெட்ட சக்திகளையும் பில்லி சூனியம் ஏவல் எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும் சரி அது விரட்டி அடித்துவிடும். நம்பிக்கை இருக்கிறவங்க அனைவரும் செய்யுங்கள், நிச்சயம் கை மேல பலன் தரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.